ஹாய், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மிச்ச நாளைக்கு பிறகு வீடியோவுக்கு வந்திருக்கோம். ஏன்னு கேட்டால் வீடியோவுக்கு வர முடியாத ஒரு சூழ்நிலை வந்து ஒரு துக்கமான சம்பவம் வந்து நம்ம வீட்டில் நடந்தனால என்னால் வீடியோ போட முடியலை. அதுக்கு ஃபஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இனிமேல் நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து வீடியோ வரும். அதுக்கு முன்னால் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோலாம் உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்னன்னு கேட்டிங்கன்னா, முக்கியமாக உங்களோட கதைக்க தான் வந்திருக்கேன். ஏன்னு கேட்டால் இந்த நாட்டில் நடக்கிற விஷயங்கள்லாம் நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஃபஸ்ட்டு அந்த தண்ணியில் போயிட்டு பிள்ளைங்க வந்து விளையாட போயிட்டு ரெண்டு பிள்ளைங்க வந்து கேணியில் போயிட்டு விளையாட போயிட்டு அவங்க போயிட்டாங்க. அதே மாதிரி நம்ம குடும்பத்துலேயும் ஒருத்தர் வந்து கடலில் குளிக்க போயிட்டு அவரும் போயிட்டார். இப்போ அதனால தான் நாங்கள் வந்து முக்கியமாக வீடியோ போடலை. எனிவே இனிமேல் எந்த நாளும் நம்ம சேனலில் வீடியோ வரும். ஏன்னு கேட்டால் நம்ம வீடியோ போடுறதுக்கான காரணம் வந்து இந்த சேனலை வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் நான் வந்து கொண்டு வந்தேன். ஏன்னு கேட்டால் இதுக்கு அவ்வளோ உழைப்பை வந்து நான் போட்டிருக்கேன். நிறைய நாள் கனவு, நிறைய ஆசைகள், அதோடு தான் இந்த சேனலை வந்து நான் தொடங்கினேன். இப்போ வந்து இந்த சேனல் வந்து மோனிடேஷன் ஆகி காசும் வந்துருச்சு. எவ்வளோ காசு வந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்கள் எல்லாத்துக்கும் ஒரு கேள்வியாக இருக்கும். அது வந்து ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் அதுக்கு இடையிலான ஒரு அமௌண்ட்டு தான் நமக்கு வந்து வந்துச்சு. உங்கள் எல்லாத்துக்கும் எனக்கு எவ்வளோ அமௌண்ட் வந்திருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் அந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரியாக இருந்துச்சுன்னு சொன்னால் நான் இந்த அமௌண்ட்டு தான் வந்துச்சு அப்படின்னு சொல்லி நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். அது இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம kirushna தம்பியை பற்றியும் ஒரு விஷயம் வந்து நம்ம கதைக்கணும். ஏன்னு கேட்டால் சாதி சாதி வந்து மனுஷனால் படைக்கப்பட்டது தான் இந்த சாதி. ஏன்னு கேட்டால் நீ வந்து தாழ்ந்த ஜாதி, நாங்கள் வந்து உயர்ந்த ஜாதி அப்படின்லாம் வந்து இந்த ஒரு மனுஷனால் படைக்கப்பட்டது. நம்ம kirushna தம்பி வந்து அதில் ரொம்பவே மனம் நொந்திருந்தார். இப்போ அந்த வீடியோவெல்லாம் போ பார்க்குற நேரம் எனக்கு வந்து வீடியோவில் கதைக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் வந்து எனக்கு கிடைக்கல. அதனால தான் நான் வீடியோ போடலை. கட்டாயம் நம்ம நம்ம வந்து kirushna தம்பிக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோலாம் போட்டிருப்போம் அப்படின்னு சொல்லி உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். அப்போ kirushna வந்து ஒரு யாரோ ஒருத்தவங்க வந்து சாதியை பற்றி பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே மன உளைச்சலாக இந்த ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தாரு. நானும் பார்த்துருந்தேன். இங்கே வந்து சாதி வந்து யாராலையும் உருவாக்கப்பட்டது அப்படின்லாம் இல்லை, அது மனுஷனுக்கு மனுஷனாகவே உருவாக்கிக்கிட்டது தான் இந்த சாதி. நீ தாழ்ந்த ஜாதி, நீ உயர்ந்த ஜாதி அப்படின்னு சொல்லி இங்கே வந்து யாருமே மனுஷங்க தான் பேசிக்கிறாங்களே ஒழிஞ்சு மற்றது அது வந்து பிறப்புலேருந்து வந்தது அப்படின்னு கேட்டால் இல்லை. நிச்சயமாக ஒரு சாதியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா, இன்றைக்கி நான் இறந்து போயிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், இன்றைக்கி எங்கள் சொந்தக்காரவங்க எல்லாம் என்ன செய்வாங்க, பக்கத்தில் நின்று பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. சரியா? அந்த ஒரு எதுலேயுமே எடுக்க முடியாத சாதி அப்படிங்கிறாங்க. அவங்க தான் நம்மளை வந்து என்ன செய்கிறாங்க, தூக்கிட்டு போகிறாங்க. இப்போ அதனால இந்த சாதியெல்லாம் பற்றி யாருமே கதைக்காதீங்க. ஏன்னு கேட்டால் நாளைக்கு இறந்துட்டோம்னா யார் எப்படி போகிறா அப்படின்னு சொல்லி நம்ம யாருக்குமே தெரியாது. அப்போ அதனால இந்த சாதியெல்லாம் பற்றி கதைக்காதீங்க. அதைத்தான் நான் அன்றைக்கி சொல்ல வந்தேன். அன்றைக்கி நிறைய பேசணும் அப்படின்னு நினச்சேன் அந்த வீடியோ பார்த்தோன்னே, kirushna வீடியோவை. அப்போ ரொம்ப கவலையாக இருந்துச்சு. எனிவே அவருக்கு ஒரு ஆறுதலாக இந்த சாதி மனுஷனால் படைக்கப்பட்டது தான் இந்த சாதி. இந்த சாதி வெறி பிடிச்சவங்க கட்டாயம் ஒரு சிலர் வந்து நாங்களாம் நிறையவே பார்த்துருக்கோம் இந்த சாதி வெறி பிடிச்சவங்கள. அப்போ அதனால் அந்த ஜாதி வந்து நம்மளை வந்து ஒன்றும் செய்யாது நாளைக்கு. அதனால் kirushnaவுக்கு சொல்லிக்க போகிறது என்னன்னு கேட்டால், அவங்க அதை சொல்கிறாங்க இவங்க அதை சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி அதெல்லாம் எடுத்துக்காதீங்க. உங்கள் ரோட்டில் நீங்கள் எப்படி நடப்பீங்களோ அதே மாதிரி நடந்து போங்க. இந்த நம்ம போகிற ரோட்டில் வந்து கல் முள் கரடு முரடான பாதைகள் வந்து இருக்கும், அதெல்லாம் தாண்டி போகணும். இன்றைக்கி வந்து நான் வந்து இந்த வீடியோ போடுறதுக்கான காரணம் வந்து இது வந்து நமக்கு வந்து ஒரு நான் வந்து வீட்டில் இருக்கேன், ஒரு ஹவுஸ்மேட்டாக தான் வீட்டில் இருக்கேன். இது வந்து எனக்கு வந்து ஒரு தொழில் மாதிரி. ஏன்னு கேட்டால் நான் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு அந்த சேனலை கொண்டு வந்தேன். அப்போ அதனால இனிமேல் நம்ம சேனலில் வந்து தினமும் ஒரு வீடியோ வரும். இந்த எனக்கு கிடைச்ச மானிட்டேஷனில் வந்து எவ்வளோ காசு வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது இல்லாமல் இந்த kirushnaவுக்கு சொல்லிக்கிறது, யார் என்ன சொன்னாலும் நம்ம பாதையில் நம்ம போனோம்னா நம்ம யாருக்கும் பயப்பட தேவையில்ல. ஓகே. அது இல்லாமல் இந்த குளிக்க போனவங்க இந்த தயவு செய்து பெற்றோர்கள்ட்ட பேச்சை கேளுங்க. அவங்க இங்கே போ அங்கே போ அப்படின்னு சொல்லி சொன்னால் அதை மட்டும் செய்யுங்க. நீங்களாக உங்கள் விருப்பப்படி அங்கே போகணும் இங்கே போகணும் அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. ஏன்னு கேட்டால் அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஆபத்தை தான் கொண்டாந்து கொடுக்குது. அப்போ அதனால ஒரு ஒரு அம்மாவாக ஒரு உங்கள் வீட்டு ஒரு உங்கள் வீட்டில் ஒரு அக்காவா தங்கச்சா அப்படின்னு நான் சொல்லிக்கிறது என்னன்னு கேட்டால், தயவு செய்து நீங்கள் யாராக இருந்தாலும் தாய் தந்தையர்கள் பேச்சை வந்து கட்டாயம் கேளுங்க. அது வந்து அவங்க உங்கள் நல்லதுக்கு தான் சொல்லுவாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது இன்றைக்கான வீடியோ இது தான். அது இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லிக்கிறேன். என்னன்னு கேட்டால், அந்த மனைவி மாரை வந்து கணவர் முன்னெல்லாம் கணவர் மாதிரி தான் மனைவியை வந்து இல்லை மனைவி மாதிரி தான் கணவரை கொடுமைப்படுத்துகிறேன்னு கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ கணவர்மார்கள் வந்து மனசாட்சியே இல்லாமல் மனைவியை வெட்டுறது, மனைவியை கொலை செய்கிறது, ஒரு உயிர் வந்து உருவாக்குறதுக்கு அந்த தாய் தகப்பன் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு பாடுபட்டிருப்பாங்க. நீங்கள் தயவு செய்து அப்படிலாம் செய்யாதீங்க. உங்களுக்கு வாழ விருப்பம் இல்லை அப்படின்னு சொன்னால் அவங்கள விட்டுட்டு உங்கள் பாட்டுக்கு உங்கள் வழியில் போய்க்கிட்டுருங்க. தயவு செய்து இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் நான் எதுவும் பிழையாக வச்சுருந்தா மன்னிச்சிக்கிங்க. இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை வந்து மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது இல்லாமல் எனக்கு எவ்வளோ காசு வந்துச்சு அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, இனிமேல் நம்ம சேனலில் அடிக்கடி வீடியோ வரும். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.